குருவே நமக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் அறிந்த ஜோதிடம் என்ற பகுதியில் திருமண வாழ்வில் நட்சத்திரங்களின் பங்கு என்ன என்பதில் மேச ராசி ரிஷப ராசிகளுக்கு பொருத்தமான ராசிகள் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பற்றி சென்ற பதிவுகளில் பார்த்தோம். இன்றைய பதிவில் மிதுன ராசியை பற்றி பேசலாம். மிதுன ராசியில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் புதன். ஆதலால் புதனின் ஆதிக்கம் பெற்ற ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில் செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம் மிருகசீரிசம் மூணு நான்கு பாதங்கள். ராகுவின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். குருவின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூன்று ஆக மூணு பாதங்கள். ஆக இந்த மிதுன ராசி அதிபதி புதன், நட்சத்திர அதிபதிகளாக செவ்வாய், ராகு, குரு என நான்கு கிரகங்களின் ஆதிக்கம் கொண்ட ராசியே இந்த மிதுன ராசி. இந்த பூமியில் பிறப்பெடுக்கும் ஒவ்வொரு மனிதனும் ராசி ரீதியாக ஒரு கிரகத்தின் ஆதிக்கத்தையும் நட்சத்திர ரீதியாக மற்றொரு கிரகத்தின் ஆதிக்கத்தையும் ஆக இரண்டு கிரகங்களின் ஆதிக்கத்தை உள்வாங்கி உடலாலும் மனதாலும் இயங்குகிறார்கள். அவ்வாறு இயங்கும் மனிதனுக்கு உற்ற துணையாக ஏற்ற துணையாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த ராசி நட்சத்திரங்களில் அமைவார்கள் என்றால் சூரியன், செவ்வாய், குரு ஆகிய மூன்று கிரகங்கள் ஆட்சி பெறும் ராசிகள். அதாவது சிம்மம் சூரியன் ஆட்சி பெறும் ராசி, மேஷம் விருச்சகம் செவ்வாய் ஆட்சி பெறும் ராசி, தனுசு மீனம் குரு ஆட்சி பெறும் ராசி மற்றும் சூரியனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரங்களும் செவ்வாய் ஆதிக்கம் பெறும் மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரங்களும் குருவின் ஆதிக்கம் பெற்ற புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்களும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் நட்பாகவும் வாழ்க்கை துணை துணையாகவும் அமைந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இருப்பினும் இனிய உளவாக இன்னாது கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்ற குறளுக்கு இணங்க சூரியனின் ஆட்சி பெற்ற உத்திராட நட்சத்திரம் இடம்பெறக்கூடிய மகர ராசி மிதுன ராசிக்கு எட்டாவது ராசியாக வரும். ஆதலால் மகர ராசியை கட்டாயமாக தவிர்க்க வேண்டும். மேலும் மிதுன ராசிக்கு புதன் மீன ராசியில், அதாவது மிதுன ராசி அதிபதி புதன் மீன ராசியில் நீசம் பெறுவதால் மீன ராசியையும் தவிர்க்க வேண்டும்.
செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற ராசி விருச்சக ராசி. மிதுன ராசிக்கு இந்த ராசி ஆறாவது ராசியாக வரும். ஆதலால் விருச்சக ராசியையும் தவிர்க்க வேண்டும். ஆக மிதுன ராசிக்கு ஏற்ற ராசிகள் சிம்மம், மேஷம் மற்றும் தனுசு. இந்த மூன்று ராசிகளை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து நட்சத்திரங்கள்ல என்னென்னு பார்க்கலாம். சூரியனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், உத்திரம், ரெண்டு நட்சத்திரம் மட்டும். அடுத்து செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம் மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் ரெண்டு மூணு பாதங்கள். அடுத்ததாக வியாழன் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம் என்னென்னா புனர்பூசம், விசாகம் ஒன்று ரெண்டு பாதம் மூணு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள் என எட்டு நட்சத்திரங்களை வாழ்க்கை எட்டு நட்சத்திரங்களை கொண்ட துணை வாழ்க்கை துணை அமைந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்கு பெண் அல்லது மாப்பிள்ளை தேடும் பெற்றவர்களும் உற்றவர்களும் மேசம், சிம்மம், தனுசு என மூன்று ராசிகளிலும் நட்சத்திரங்களில் கார்த்திகை, உத்திரம், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி என எட்டு நட்சத்திரங்களை தேர்ந்தெடுத்தால் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாகவும் பொருத்தமானதாகவும் அமையும் என்பதை தெரிந்து அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் கடக ராசிக்கு அல்லது கடக ராசியை பற்றி பேசலாம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே நமக.